தூத்துக்குடி அருகே 10 மணி நேரம் என தொடர்ந்து சிலம்பம் சுற்றி பள்ளி மாணவர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். புனித தாமஸ் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 6 வயது முதல் 24 வயது வரையிலான பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 1 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம் மற்றும் 10 மணி நேரம் என தொடர்ந்து சிலம்பம் சுற்றி டிவைன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர்.
1 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் என்று நமது தமிழர்களின் முன்னோர்களின் வீரத்தை பறைசாற்றும் விதமாக சிலம்பம் சுற்றி சாதனை படைத்துள்ளோம்.
இந்த நிகழ்ச்சியில் நெல்லை, கோவில்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்தும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.